ஏ சிம்ரன், சண்டேனாலே ஒரே கொண்டாட்டம் தான்லே. நினைச்சு பாரு, இப்படி டிவி முன்னாடி கால் மேல கால் போட்டுட்டு ஏதாவது குறிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு நேரம் போக்குறது ஒரு சுகம்தானே. என்ன என்ன சொல்ல?
ஏக்கா அப்படி கிடையாது. நீங்க நம்ம பக்கத்து வீட்டு அக்காவை எடுத்துங்க. பாவம் தெரியுமா, எல்லா நாளும் ஒரே வேலைதான். அவன் நாத்தனா போட்டு எலும்பு முறைக்க வேலை. உங்க நீங்க எல்லாம் கொடுத்து வச்சுவங்க பாருங்க. நாத்தனா கல்யாணம் பண்ணி போயிட்டா. மாமியாக்காரியும் அந்த அளவுக்கு உங்களை கொடுமைப்படுத்தல. அதனால நீங்க ஜாலியா அப்படி உட்காந்து டிவி பார்த்துட்டு இந்த மாதிரி பேசதான் செய்விய.
என்ன இப்படி எப்படி சொல்லிட்டே? அப்படிலாம் இல்லை, என் மாமியாக்காயும் படாத பாடு படத்ததான் செய்வா. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் பெர்மிஷன் போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏம்மா மருமகளே, உன்னதான் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கேன், நீ இங்கிட்ட இருக்கியா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எத்தை, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது அத்தை. உங்க எல்லா பல்லும் தெரியுதே, கடா பல்லு முதற்கொண்டு வெளியில தெரியுதே. என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏன் மாவ ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காமா? அவளுக்கு இன்னைக்கு நல்லா சமைச்சு போடணும் என்ன?
<laughs> சரி அக்கா, அப்படியே நான் நடந்தாப்புல போறேன். ஆ, நீங்க வேலையை பாருங்க, நிறைய வேலை இருக்கும்ல இனிமேல்.
யாத்தை, உங்க மாமா போன வாரம் தானே வந்தா. கால் ஒரு இடத்துல இருக்காதோ? உடனே அடுத்த வாரமே இங்க கிளம்பி வரணுமோ? என்ன எதை எதுக்கு வராளன்னு சொல்லுங்க.
ஏம்மா மருமகளே, என்னம்மா நீ என் பொண்ணை பத்தி இப்படி நினைச்சிட்ட? அவ அம்மா இல்லாம இருந்துக்க மாட்டா தெரியுமா? அம்மா மேல இருக்க பாசத்துல வரணும்னு வாரா. அவளுக்கு ரெண்டு நாள் இருக்க போற, அவளுக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டா என்ன? ஆ, அத்தை உனக்கு அங்கே ஐநூறுரூவா வச்சிருக்கேன் பாத்துக்க. கொஞ்சம் மீன் குழம்பு மட்டும் எடுத்து வச்சிருமா, நீ நல்லா சமைப்பல்ல, அதனால அத்தை கேட்க.
ம், வாரத்துல ஏழு நாள் தான் இருக்கு. அது ரெண்டு நாள் இங்கே கிடக்கு, மிச்சம் அஞ்சு நாள் அங்கே கிடக்கு. டிராவல் ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. மூணு நாள் தான் அங்கே கிடக்கா. ஆ, புருஷங்காரன் எதுவும் கேட்க மாட்டான் போல. ஆ, என்னத்த சொல்றது, இந்த குடும்பத்துக்கு சமைச்சு போட்டு என் கைரேகெல்லாம் அழிஞ்சிடும் போல. மீன் குழம்பு தான் வேணுமாமா. இன்னைக்கு வா, உள்ள வந்து பேதி மாத்திரையை கழுவி க கலந்து விட்டுறேன்.
ஏக்கோ என்னக்கா உங்களை போய் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்களே, உங்களை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குக்கா. நான் அப்பதான் சொல்லி வாய மூடல, உங்க மாமியாக்காரி பாத்தீங்களா?
நீ வேற சிம்ரன், நானே ரொம்ப கோவத்துல இருக்கேன். நான் பத்தியா உன்கிட்ட அப்பதான் சொன்னேன், சண்டே ஆனா நிம்மதியா இருக்கலான்ட்டு. இவ வீட்டிலே இருக்க மாட்டா போல, காலை ஒடிச்சு உள்ள போடுவான். அவன் மாமியாக்காரி சரியில்லை. நான் மட்டும் அவளுக்கு மாமியாரா இருந்தனோ ரெண்டு காலையும் அப்படியே கொட்டிச்சு உள்ள அடுப்புல வச்சிருப்பேன்.
சரிக்கா விடுங்க. என்ன என்ன மீன் வாங்க போறீங்க உங்க ஆசை நாத்தனாக்கு?
உனக்கு இருந்தாலும் ரொம்ப குசும்பு தான் சிம்ரன். நான் போன வாட்டி அவ வந்தப்ப பாவன்ட்டு வஞ்சர மீனெல்லாம் வாங்கி போட்டேன் பார்த்துக்க, முள் இல்லாமல் சாப்பிடட்டும்ட்டு. இன்னைக்கு பாரு ஃபுல்லாக முள்ளு மீன் வாங்கிட்டு போய் அவ அந்த ஒரு மீன் பிச்சு தின்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகணும். பாரு இன்னைக்கு நான் என்ன வேலை பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
சரிக்கா சரிக்கா, நேரம் ஆயிட்டு இருக்குல்ல. நீங்க சமையலெல்லாம் முடிச்சு போட்டுட்டு நம்ம ஆத்தங்கரைக்கு வந்துருங்க, கதை விடுவோம் சரியா? நான் அங்க பாக்கேன். ஆ
சரிம்மா சிம்ரன், பார்த்து போ, நான் மீனை வாங்கிட்டு போகிறேன். ஆத்தி மீன் ஆயிரத்துக்குள்ளேயே என் கையை ஆயிரம் இடத்துல கிழிச்சிருக்கும் போலயே. இன்னைக்கு நாத்து செத்தா அவன் மட்டும் மீனை பார்த்து சாப்பிடலையோ, அவ்வளோதான்.
என்ன அண்ணியாரே நல்லா இருக்கீங்களா? ஐயா உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, ஒரு வாரம் ஆயிட்டுல. ஆ திருப்பி அதனால தான் வந்திருக்கேன், உங்களையும் அம்மாவும் பார்த்துட்டு இருந்துட்டு ரெண்டு வாரம் சாப்பிட்டு போகலான்ட்டு.
இங்கே பாரு நாத்து, சாப்பிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லு, எங்களை பார்க்க வரேன்னு சொல்லாத. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். உங்கள் அம்மா மண்டையில் வேணா மிளகார, என் மண்டையில் அரைக்காத, சரியா? இந்தா மீன் குழம்பு தான் அடுப்பில் இருக்கு, இறக்கிட்ட உனக்கு சொல்கிறேன் வந்து கொட்டிக்க. ஏவ்ல எதுக்குடா என் கையை பிடிச்சி இருக்க? ஆ என்ன வேணும் உனக்கு?
உங்களுக்கு இருக்க குணம் யாருக்கு இருக்கா நீ? இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாத்தனா வரானாலே கதவை இழுத்து மூடிடுறாளுங்க. ஆனால் நீங்கள் வர்றப்பெல்லாம் கறி குழம்பு மீன் குழம்பு ஆக்கி போட்டு அசத்துறியலா. உங்கள் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துங்க. நானே கேட்கணுன்ட்டு இருந்தேன், பார்த்து நீங்களே சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நான் அம்மா கிட்ட போய் கதை விட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம்.
நாத்துக்கு திமிர பத்தியில? ஆ நான் வேலைக்காரி மாதிரி இங்கே சமைச்சிட்டு இருக்கேன், ஒரு வா கேட்குறாள ஏதாவது உதவி வேணுமான்ட்டு. எல்லாரும் இப்படிதான் இருக்காருங்க. உங்கள் வீட்லையும் இப்படி இருந்தாலும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் வேலையை பார்க்கேன்.
அண்ணி படையெல்லாம் பயங்கரமாக இருக்கே. எப்போ ஒரு மீன் ஃபேக்ட்ரியே இங்கே தான் இருக்குது. நாக்கு வேறு எச்சி ஊறுது அண்ணி. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறேன்.
நாத்து எல்லாம் உனக்கு தான், சாப்பிடு, நல்லா வயிறு நிறைய சாப்பிடு சரியா? நான் நம்ம குளம் வரையும் போயிட்டு வந்துடுறேன். நம்ம சிம்ரன் வரேன்னு சொல்லியிருந்தா நான் கொஞ்ச நேரம் அவகிட்ட கதை விட்டுட்டு வரேன். ஆ அம்மா பரிமாறுமாவ. ஆ வரட்டுமா?
சரி அண்ணி, your job done. இனி இதெல்லாம் என் ஜாப்பு தானே. நானும் அம்மாவும் இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறோம். நீங்கள் போயிட்டு வாங்க. வெறும் வரும்போது வெறும் தட்டு தான் இருக்கும். உங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தான், எனக்கு வயிறெல்லாம் நிறைஞ்சிருச்சு. ஆ சாப்பிடு, நான் வாரேன்.
ஏம்மா மகளே நல்லா கூச்சப்படாமல் எடுத்து சாப்பிடு. ஆ ஞம் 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 ஞம். ஏம்மா மவளே பொறுமையாக சாப்பிடு, முள்ளு கில்லு இருக்கும். ஆ பார்த்து சாப்பிட்டுட்டு அம்மா இப்போ தண்ணி கிண்ணி கொண்டாரேன்.
இல்லை சிம்ரன், சொன்னா சொன்ன டைமுக்கு வந்துடுவேன். அதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. ம் சாப்பிட்டாச்சா?
ஏக்கா அதெல்லாம் சாப்பிட்டேங்க்கா, அதை விடுங்க. என்ன ஆச்சு உங்கள் நாத்துக்கு? ஏன் சமைச்சு சமைச்சு போட்டியலா? இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேலா? கடையில் கடையில் வாங்கி கொடுத்துட்டீங்களோ?
இருந்தாலும் உனக்கு நக்கல் தான், கடையில் வாங்கி கொடுக்கணும். என் மாமியார் கறி சும்மா விட்டுருவாளாக்கும், நீ வேற. எல்லாம் சமைச்சு போட்டாச்சு, எல்லாம் தின்னுட்டு இருக்குதுங்க. நான் வந்துட்டேன். ம்.
எம்மா மருமவளே.
என்ன இந்த கிழவி இங்கே வந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டேந்தே, இப்ப எதுக்கு இங்க ஓடியாகுது?
ஏ சிம்ரன் நவருப்ளே.
என்னாச்சு அத்தை? எதுக்கு இப்ப அழுதுகிட்டே வாரிய? என்னாச்சு? அதான் எல்லாம் சமைச்சு கிமைச்சு எல்லாம் கொடுத்துட்டேன்னு சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே. நான் செத்த நேரத்துல வந்து சாப்பிடுவேன், ஏன் இப்படி அழிவு ஓடியாரிய?
ஏம்மா மருமகளே, ஒரு விஷயம் நடந்து போச்சுமா.
எத்தை இப்படி மொட்டையா சொல்லாதீங்க. ஒரு விஷயம் நடந்து போச்சுன்னா என்ன? நான் என்னத்தை நினைக்க, என்னன்னு சொல்லுங்க.
டியர் வியூவர்ஸ், அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்ற ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோட் உங்களுக்கு நாளைக்கு வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களை நாளைக்கு மீட் பண்ணுறேன். பாய்.